திருவண்ணாமலையில் லட்சக்கணக்கான பக்தர்கள் விடிய விடிய கிரிவலம். திருவண்ணாமலை அருணாசலேஸ்வரர் கோயில் உலக புகழ் பெற்றது. அருணாசலேஸ்வரர் கோயில் பின்புறம் உள்ள மலையை பக்தர்களால் அண்ணாமலை என்று அழைக்கப்படுகிறது. அந்த மலையை சுற்றி உள்ள பதினான்கு கிலோமீட்டர் தூரத்திற்கு கிரிவலம் செல்ல பக்தர்கள் லட்சக்கணக்கில் வருகின்றனர். ஐப்பசி மாதத்திற்கான பௌர்ணமி நேற்று அதிகாலை ஐந்து நாற்பது மணிக்கு தொடங்கி இன்று சனிக்கிழமை அதிகாலை மூன்று முப்பத்தி மூன்று மணிக்கு நிறைவடைகிறது. பௌர்ணமியை முன்னிட்டு கிரிவலம் செல்ல ஏராளமான பக்தர்கள் வருகை தந்தனர். அவர்கள் விடிய விடிய கிரிவலம் சென்றனர். கிரிவலம் செல்ல வந்த பக்தர்களில் ஏராளமானோர் சாமி தரிசனம் செய்ய சென்றதால் அருணாசலேஸ்வரர் கோவிலிருந்து மாட வீதி வரை ஏராளமான பக்தர்கள் வரிசையில் நின்று சாமி தரிசனம் செய்தனர். போலீசார் திருவண்ணாமலை நகரம் மற்றும் கிரிவல பாதையில் தொடர்ந்து ரோந்து பணியில் ஈடுபட்டு போக்குவரத்தை சீர் செய்யும் பணியில் ஈடுபட்டனர்.